Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இங்கே மிஸ்டியை தான் காமிக்கிறாங்க. மிஸ்டி சாப்பிடாம அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு விளையாண்டுட்டு இருக்கா. இதை பார்த்துட்டு அம்மாக்காரவங்களுமே, என்ன மிஸ்டி இப்படி பண்ணுற, நான் இதை விட 1500 ஸ்டெப்ஸ் நடந்துட்டேன், ஏம்மா இப்படி பண்ணுற, ஒரே ஒரு வாய், ஒரே ஒரு வாய் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், நோ நோ எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் விளையாண்டுட்டு இருப்பா. அங்கே காலிங் பெல் சவுண்டு கேட்டோன்னே, இருங்க இருங்க நான் தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் அங்கே கதவை திறந்துட்டு இருக்கா. அங்கே பார்த்தா பரி தான் நிற்கிறா. இப்போ இவளுக்கு பரியை பார்த்தோன்னே செம கோவம் வருது. அப்படியே கோவமாக முறைச்சி பார்த்துட்டு இருக்கா. அங்கே பரி இவளை பார்த்துட்டு ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்கா. அப்புறம் இவங்க யோசிக்கிறாங்க, இவ்வளோ நேரம் இந்த பொண்ணு யாரை பார்த்துட்டு இருக்கா, அப்படி யார் தான் வந்தாங்க, சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா பரி தான் வந்திருக்கா. இவன் அவங்க வந்தோடனேயுமே கோச்சிட்டு போயிடுறான். அப்படி வந்துட்டு என்னாச்சு, என்ன திடீர்னு பரி இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஹாய் பாட்டி நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது, நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க, ஃபீவர்லாம் எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ பரவாயில்ல பாட்டி அப்படின்னு சொல்லிடுறான். அவங்க அந்த ஆன்ட்டியுமே சொல்கிறாங்க, குணால் சாருக்கு ஃபோன் பண்ணோம், சார் ஃபோன் அட்டன் பண்ணல, அது மட்டும் இல்லாமல் நான் என்னுடைய வீட்டுக்கு போகணும்ல, பரி மட்டும் தனியாக இருக்கா, அதான் குணால் சார் எப்படினாலும் இங்கே தானே உங்கள்கிட்ட பேசுவாங்கல்ல, அதனால இங்கே நான் உங்கள்கிட்ட விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லவுமே அவங்களும் ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு சரி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள உள்ளே கூப்பிடுறாங்க. பரியும் அந்த ஆண்டியுமே உள்ளே வந்துட்டு இருக்கும்போது பாட்டியும் பரி சொல்லாம் எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது, நல்லா இருக்கேன் பாட்டி அப்படின்னு சொல்கிறா. சாப்பிட்டியாடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆ சாப்பிட்டேன் பாட்டி அப்படின்னு சொல்லிடுறா. சரி உட்காருமா அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே மிஸ்டியை பார்க்க போன அந்த பாட்டி இருக்காங்கல்ல அம்மாக்காரவங்க, ஸோ அவங்க வந்து அந்த சைடு போயிட்டு இருக்கும்போது மிஸ்டி அப்படி கோவமாக உட்காந்துருக்கா. கோவமாக உட்காந்துட்டு இவங்க சொல்கிறாங்க, ஏம்மா இப்படி கோவமாக உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மிஸ்டி இங்கே பாருங்க பாட்டி, பரி எதுக்கு இங்கே வந்தா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா அவனுடைய அப்பா வந்து வேலைக்கு போயிருக்காங்க, ஸோ அவள் வீட்டில் யாருமே இல்லை, அம்மாவும் இல்லை, அப்பா இப்போ வேலைக்கு போயிருக்காங்க, ஸோ வந்து அவங்க அந்த ஆன்ட்டியும் இங்கே விட்டுட்டு போகலான்னு வந்திருக்காங்க போல், அவங்க ஆன்ட்டியும் அந்த ஊருக்கு போகிறாங்களாம்மா, அதனால தான் இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் பரி இங்கே இருக்கணும், அதுக்கப்புறம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி, சரி ப்ராமிஸ், இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான், குணால் அங்கிள் வர்ற வரைக்கும் தான் இங்கே இருப்பான், அதுக்கப்புறம் போயிடுவான் சரியா அப்படின்னு சொல்லும்போது, ஆ சரி அப்படின்ற மாதிரி அவளுமே சொல்லிடுறான். இங்கே அப்படி மோலியை தான் காமிக்கிறாங்க. குணாலுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருப்பா இல்லையா, ஸோ கேக்கும் தான் இவ கொடுத்துருப்பா போல. அந்த கேக்கையுமே பார்த்துட்டு, கேக்கை வெட்டலையா நீ இன்னும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பான். அந்த வெட்டுற மோலி அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேக்கை வெட்டிடுவான். வெட்டிட்டு எஞ்சி அவளுக்கு ஊட்டுற மாதிரி வருவான். ஒரு நிமிஷம் ஒரு மாதிரி பாப்பாளா, உடனேட்டு அவன் வந்து எடுத்துக்கோ மோலி கேக்கை சாப்பிடு அப்படின்ற மாதிரி கொடுப்பான். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேக்கை வாங்கிட்டு thank you அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவான்.
அந்த கேக்கை சாப்பிட்டு பார்த்தேன், இது வந்து அல்வா கேக்கா, இந்த ஊரில் இந்த கேக்லாம் இருக்குமா, இந்த கேக் ஃபேமஸாக என்ன அப்படின்ற மாதிரிலாம் அந்த சர்வர்கிட்ட கேட்டுட்டு இருக்கும்போது, ஃபேமஸ்லாம் இல்லை சார், உங்களுக்காக வேண்டி மேடம் தான் வந்து இந்த அல்வா கேக்கை செய்ய சொன்னாங்க அப்படின்னு சொல்லும்போது, உண்மையாவா மௌலி, எனக்காகவா நீ இந்த அல்வா கேக்கை செய்ய சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆமா குணால் உனக்காக தான் செய்ய சொன்னேன், சரி கேக் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கும்போதுமே, கேக்கு சூப்பராக இருக்கு மௌலி, நான் எதிர்பார்க்கவே இல்லை, எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயம்லாம் இங்கே நடந்துட்டு இருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்லி அவன் பேசிட்டு இருக்கான். ஆமா குணால், உனக்கு பிடிச்சதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான், இந்த கிரெடிட்லாம் என்ன தானே சேரணும் குணால் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கோமே. அங்கே இஷான் மௌலிக்கு தான் ஃபோன் பண்ணுறான். மௌலி ஃபோனை எடுக்காததை பார்த்துட்டு என்னாச்சுன்னு தெரியலையே, ரிலீஃப் கேம்போட முந்தின நாள்னு சொன்னான், சரி இன்னும் 2 நாளில் வீட்டுக்கு வந்துருவா, அப்போவே பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபோனை வச்சிடுறான். இங்கே அந்த சர்வருமே ட்ரிங்க்ஸ் தான் கொண்டு வந்திருக்காரு. இதை பார்த்துட்டு குணால், என்ன மௌலி நீ பிளான் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவுமே, நான் எதுவும் பிளான் பண்ணல, ஜஸ்ட் சும்மா தான் கொண்டு வர சொன்னேன் அப்படின்ற மாதிரி அவளுமே சொல்லிடுறா. உடனேட்டு நீங்கள் ரெண்டுத்துலேயுமே நல்லா ஃபுல்லாக ஊற்றுங்க, நான் இன்னைக்கு குடிக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் அவன் சொல்லிட்டு மௌலி டீமே ஒரு கிளாஸ் எடுத்து கொடுக்குறான். என்ன குணால் இது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை மௌலி நீயும் குடி அப்படின்னு சொல்லும்போது, நான் என்னைக்கு குடிச்சேன்னு இப்படி சொல்கிறேன், நான் ஏதாச்சும் டிப்ரெஷன் டென்ஷனில் இருந்தால் தான் குடிப்பேன், உனக்கே தெரியும் தானே அப்படின்ற மாதிரிலாம் அவன் சொல்லுவா. அவ்வளோவா நான் எடுத்துக்க மாட்டேன் நீ ஆல்கஹால்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமே. இன்னைக்கு என்னுடைய பர்த்டே தானே, எனக்கு கம்பெனி தர மாட்டியா அப்படின்ற மாதிரிலாம் அவனுமே கேட்குறான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே கொஞ்சமாக குடிச்சிட்டு இருக்காள். டக்குன்னு அவளுக்கு வந்து செரசில் ஏறிடவுமே உடனே அவனும் பார்த்து குடி மௌலி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். உடனே சரி சரி குணால் அப்படின்னு சொல்லிட்டு இவளுமே வந்து அதை குடிச்சிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் சொல்லுவா, நீ வந்து ஒரு பொம்மையை பார்த்துலாம் நார்மலாக பயப்படுவியே, உன்னை பார்த்தாலே சிரிப்பாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கும்போது, நீ மட்டும் என்னவா காக்ரோச்சை பார்த்துலாம் பயப்படுவல்ல அப்படின்ற மாதிரிலாம் அவனுமே சொல்லிட்டு இருப்பான். சொல்லிட்டு இருந்ததுக்கப்புறம் சரி ஒரு கேம் வச்சுக்கலாமா, யார் இதில் அதிகமாக குடிக்கிறான்னு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மௌலி வந்து சொல்லிடுறான். உடனே சரி வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவனும் நிறைய குடிச்சிடுறான், அவளுமே நிறைய குடிச்சிடுறான். குடிச்சிட்டு அவள் ரொம்ப அழுது, நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ண குணால், நீ என்னை விட்டுட்டு போங்க உனக்கு எப்படி குணால் மனசு வந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் என்னையும் மிஸ்டியும் நீ விட்டுட்டு போயிட்டல்ல, கொஞ்ச நாள் கூட கொஞ்சம் கூட எங்களை வந்து பார்க்கணும்னு உனக்கு தோணல இல்லை குணால் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அழுதுட்டு இருக்கா திடீர்னு. உடனே இவனும் ஏன் அமைதியா இரு, நான் இப்போ எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, விடு குணால் அப்படின்னு சொல்லிட்டு அவ பேசாட்டு அழ ஆரம்பிக்கிறான். உடனே இவனும் வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு சேர் அவ கிட்ட கொண்டு போய் போட்டுட்டு காம் டவுன் ஆகும் மௌலி அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து அவ தன்னுடைய நெஞ்சில மேல தலையை வச்சிருப்பானா. போதும் நீ கிட்ட வராத, என்ன நீ தொடாத, நீ ஆனா என்னையும் ஏமாத்திட்டு போயிட்டல்ல, நீ இப்ப வந்துட்டு என் கூட க்ளோஸா இருக்கிற மாதிரி நடிக்கிறியா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவ அழ ஆரம்பிக்கிறா ரொம்பவே. இங்க பாரு மௌலி, நீ கொஞ்சம் கூல் ஆகு அப்படின்னு சொன்னாலுமே அவ கேட்க மாட்றா. உனக்கு தெரியாது குணால், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா, நான் உண்மையை சொன்னேன் அன்னைக்கு, ஆனா நீ என்ன மதிச்சியா, அது மட்டும் இல்லாம நீ அவ்வளோ தப்பு பண்ணேன்னு தெரிஞ்சுமே நான் உன்னை மன்னிக்க தயாரா இருந்தேன், ஆனா நீ என்ன உதறி விட்டுட்டு இக்னோர் பண்ணிட்டு தானே போன, அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கே அழுதுட்டு இருப்பா. இதை பார்த்துட்டு இவனும் Mouli this is not correct, நீ வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கூப்பிட்டுட்டு இருப்பான். எனக்கு இன்னும் வேணும், நான் ட்ரிங்க்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லிட்டு இருப்பான். நீ வா மௌலி அப்படின்னு சொல்லிட்டு அவ ஹேண்ட்பேக்கையுமே எடுத்துட்டு அவளை கூட்டிட்டு போயிடுறான். போயிட்டு அவளை வந்து படுக்க வச்சுட்டு இருப்பான். உடனே நான் தூங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். நீ தூங்கு மௌலி, உனக்கு இப்போ ரெஸ்ட் தேவை அப்படின்னு இவன் சொல்லுவான். உடனேட்டு அவளுமே சரி அப்படின்னு சொல்லிட்டு அவள் படுத்திருப்பாளா. அப்போ வந்து இவன் கையை பிடிச்சிட்டு என்னை விட்டு போயிடாத குணால், முன்னாடி போன மாதிரி என்னை விட்டு போயிடாத, நான் உன்னை ரொம்ப லவ் பண்ணுறேன் தெரியுமா அப்படி இப்படின்னு பேசிடுறா. உடனே இதை குணால் பார்த்துட்டு தப்பு தான் மொழி, நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அவனுமே கில்ட்டியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அவள் கொஞ்ச நேரம் தூங்குனதுக்கப்புறம் அவளுடைய கையில் வச்சிருப்பான்ல இவனுடைய கையை, ஸோ அந்த கையை எடுத்துட்டுமே அங்கேருந்து போகிறான். என்ன நினச்சான்னு தெரில, திடீர்னு ஒரு நிமிஷம் அவளை திரும்பியும் பார்த்துடுறான். பார்த்துட்டு அங்கேருந்து போயிடுறான். எனக்கு மௌலியோட நிலைமையை பார்த்தாலே ரொம்ப கஷ்டமா தாங்க இருக்கு. இத்தனை வருஷமா அவனுடைய கணவனை அவனால மறக்க முடியல. ஆனா இந்த பையன் நல்லா ஈஸியா மறந்துட்டு இன்னொருத்தியோ கூடயுமே போய் வாழ்ந்துட்டு இப்ப திரும்பி மௌலி கிட்ட வந்தா அவ ஏத்துக்கணுமா? மௌலி மேல தப்பே இல்லை, அவ ட்ரிங்க்ஸ் பண்ணனாலதான் இவ்வளவு தூரமே அவன்கிட்ட ஷேர் பண்ணிருப்பா, இல்லைன்னா அவ கண்டிப்பா பண்ணிருக்க மாட்டா. ஆனா இவன் இப்ப நினைச்சு பாக்குறான் இல்லையா, அதை முன்னாடியே இவன் நினைச்சு பார்த்திருந்தான்னா மௌலியை விட்டு இவன் போயிடுக்கவே மாட்டான். இங்க அப்படியே மார்னிங் ஆகுது. மௌலி எஞ்சிக்கிறான். எஞ்சிட்டு அவளுக்கு தலை ரொம்ப வலிக்குது. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவ யோசிச்சு பார்க்கவுமே குணால்கிட்ட பேசினது எல்லாமே அவளுக்கு ஞாபகம் வருது. இதை பார்த்துட்டு ஐயோ பெரிய தப்பு பண்ணிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவ தலையில கையை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கா. அப்படியே போனை எடுத்து பாக்குறா. இஷான் தான் ஃபோன் பண்ணியிருக்கான். அதுவும் 7 தடவை. இவளுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. பாட்டிக்குமே ஃபோன் பண்ணிடுறா. பாட்டி நான் இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஒன்று பேசணும் அப்படின்னு சொல்லவுமே, என்னம்மா நீ பேசணும் சொல்லு, நீ எப்படி இருக்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்க கேட்டுட்டு இருப்பாங்க. நான் இந்த மாதிரி நேற்று குணாலுக்கு பர்த்டே அட்வான்ஸ் பர்த்டே சர்ப்ரைஸ் தான் பண்ணலான் இருந்தேன் பாட்டி. ஆனால் நான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் அவன்கிட்ட சொல்லிட்டேன், என்னுடைய ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே அவன்கிட்ட சொல்லிட்டேன். இவ்வளோ நாள் நான் இஷான்கிட்ட கூட இதெல்லாம் சொன்னது கிடையாது பாட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறான். உடனே அவங்களும் ஷாக்காக தான் இந்த விஷயத்தெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. நீ வந்து கவலைப்படாத மௌலி, நீ என்ன சுயமாவா இதெல்லாம் சொன்ன? இல்லை இல்லை, உன்னுடைய அரை மயக்கத்துல தானே நீ இவ்வளோ தூரம் அவன்கிட்ட பேசியிருக்க, அதனால நீ கவலைப்படாதம்மா, இஷான் எதுவும் நினச்சிக்க மாட்டான். ஆனால் நீ இஷானை உன்னுடைய லைஃப்ல நீ தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா குணால் வந்து அவனுடைய கடமையை சரியாவே செஞ்சது கிடையாது. பட் இஷான் அப்படி கிடையாது. இஷான் எல்லாமே உனக்காக செஞ்சான், உனக்காக தான் அவன் இன்னும் நிற்கிறான். ஸோ நீ வந்துட்டு இஷானை மட்டும் விட்டுறாதம்மா, இஷான் தான் கரெக்டுன்னு எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லிட்டு ஃபோனையுமே வச்சுடுவாங்க. இவ உடனே நான் தெரியாமல் இந்த தப்பு பண்ணிட்டேன், இப்போ வேற வழி இல்லை, நான் குணால்கிட்ட போய் பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குணாலோடைய ரூமுக்கு வரா. குணால் அங்கே ஒரு பொண்ணை ஹக் பண்ணிட்டு இருக்கான். அந்த பொண்ணுமே ஹாப்பி பர்த்டே குணால் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கு. இதை இவ ஷாக்காக நின்று பார்த்துட்டு இருக்கா. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த எபிசோட் பார்த்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் தெரியும். இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.